பிள்ளையான் கும்பலின் கீழ் செயற்பட்ட 6 துப்பாக்கிதாரிகள் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் தற்போதைக்கு பல்வேறு குற்றச்சாட்டுகளின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வருகின்றார். அவரது மாகாண நிர்வாகத்தின் கீழ் மாகாண சபை உறுப்பினராக செயற்பட்ட இனிய பாரதி என்று அழைக்கப்படும் கந்தையா புஷ்பகுமார் என்பவரும் அண்மையில் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்நிலையில் பிள்ளையான் மற்றும் இனிய பாரதியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள் மூலம் பிள்ளையான் கும்பலின் கீழ் செயற்பட்ட 6 துப்பாக்கிதாரிகள் குறித்து தகவல்கள் கிடைத்துள்ளன. குறித்த 6 பேரும் துப்பாக்கி கையாளுதல் தொடர்பில் பயிற்சிகளை பெற்றுள்ளதுடன் கடந்த 2007 முதல் 2009 வரையான காலப்பகுதிக்குள் கிழக்கு மாகாணத்தில் நடைபெற்ற பல்வேறு குற்றச் செயல்களுடன் அவர்கள் தொடர்புற்றிருப்பதும் தெரியவந்துள்ளது. குறித்த நபர்கள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் வெகு விரைவில் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.